வணக்கமுங்க. இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துக்கு நடுவில் பாக்கு நாற்று வைக்கிறோமுங்க. கூட யார் வந்துக்கிறான்னு பார்த்தீங்கன்னா சூந்தன் வந்துக்கிறானுங்க. தம்பி எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
பாக்கு நாற்று வைக்கும்போது வேப்ப நாக்கு போடணுங்க. அது எதுக்குன்னு தெளிவாக சொல்கிறேன் வாங்க.
வணக்கங்க பாட்டி.
ஆ, வணக்கம்.
இது எதுக்கு போடுறீங்க? இது என்னதுங்க?
அதை அந்த பயிர் வைக்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு போடுறோம்.
வேப்பம் புண்ணாக்கு.
எதுக்கு
பாக்கு
போட்டு
போடுறோங்க?
பாக்கு செடிக்கு.
அதை பாக்கு புண்ணாக்கு போட்டு பாக்கு செடி வைக்கிறோம்.
போட்டால் வேர்ப்புழு பிடிக்காதுங்க.
ஆ, அதுக்கு.
சரி சரிங்க. நீங்கள் உங்கள் பேர் என்னங்க?
ஆ, என் பேர் பாப்பாத்தி.
உங்கள் பேருங்க?
என் பேர் மரகதம்.
பாட்டியம்மா, ஒரு கன்றுக்கு எவ்வளோ ஓடணுங்க?
ஒரு கண்ணுக்கு ஒரு ஒரு தொட்டி போடுற கண்ணு.
ஒரு தொட்டி.
ஆ, சரி சரியா.
போட்டோன்னு செடி வச்சு மூடிடலாங்க.
ஆ.
சரி சரி.
இனி வந்து சாமி கும்பிட்டு நாற்று எடுத்து வச்சிடலாமுங்க. அதில் போட்டிருக்கிற பிளாஸ்டிக் கவரை பிச்சுட்டு உள்ள எடுத்து வைக்கணுங்க. செடி வந்து நேராக வச்சுட்டுங்க. அப்புறம் மண்ணை தள்ளி விட்டுலாமுங்க. ஒரு ஒரு நாற்றை வைக்கிறதுக்குள்ளைங்க சோந்தன் குட்டி காடகலமாக வச்சிருவான் நாட்டாக்குதுங்க. அறுத்தமாக எல்லாத்துக்கும் நாற்று எடுத்து வச்சுட்டுக்கிறானுங்க. அப்பா வந்து நம்மளுக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாப்பிள்ளைங்க. நீ நாமளே வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதாங்க. நாற்றை வைக்கும்போது வந்து நேராக வைக்கணுங்க, இல்லைன்னா சரியாக வளராதுங்க. வந்து பள்ளிக்கூடம் லீவு ஆரம்பிக்குதுங்க. நம்ம சேனலில் வந்து வீடியோ தொடர்ந்து வருங்க. வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.